நண்பர்களே, அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:40. தற்பொழுது காசாவில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்கிறது. என்ன விஷயம் என்றால், ஆயுத குழுக்களுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் அங்கே உள்நாட்டு போர் அல்லது உள்நாட்டிலே ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கிறது. இது மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. இப்பொழுதுதான் ஓரளவு ஒரு அமைதி சுவாசத்தை அவர்கள் சுவாசித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இது புதிய ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கிறது. மக்கள் செய்வதறியாது திகைத்து நிற்கிறார்கள். இஸ்ரேல் என்ன யோசிக்கிறது என்றால், தன்னுடைய இராணுவம் இல்லாமல் போரை தொடர திட்டமிட்டிருப்பதாக ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப மெர்காவா தாங்கிகள் பின்வாங்கி குண்டுவீச்சுகள் இல்லாமலாகும் பொழுது இஸ்ரேல் தனது போரை பாலஸ்தீனத்துக்கு உள்ளே ஆயுத குழுக்கள் மூலம் விரிவுபடுத்துகிறது என்றே இராணுவ ஆய்வாளர்கள் வெளிப்படையாக சொல்கின்றார்கள். காசா மீதான இஸ்ரேலின் போர் அதன் தாங்கிகள் பின்வாங்கப்படுவதாலோ அல்லது அதன் போர் விமானங்கள் குண்டுவீச்சு நடத்தாமல் விடுவதாலோ முடிவடையவில்லை. இதுவரையில் பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான வீடுகள் இடிக்கப்பட்டுள்ளன. 2 மில்லியன் மக்கள் தங்கள் வீடுகளிலிருந்து விரட்டியடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் கூட மிகப்பெரிய ஆபத்து முன்னால் இருக்கிறது. ஏனெனில் இஸ்ரேல் தனது இராணுவத்தை விட்டுவிட்டு மற்றொரு வடிவத்தில் இந்த போரை தொடர விரும்புகிறது என்றே இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேலின் அழிவால் விடப்பட்ட இந்த வெற்றிடமான ஒரு இடத்தில் பயங்கரமான புதிய ஒரு விஷயம் வெளிப்படுகிறது, யதார்த்தம் வெளிப்படுகிறது. அதாவது இந்த சமூக ஒழுங்கு இருக்குத்தானே, காசாவினுடைய மக்களினுடைய சமூக ஒழுங்கின் சரிவையும் மக்களின் ஆழ்ந்த துன்பத்தையும் பயன்படுத்தி ஆயுதமேந்திய உள்ளூர் போராளி குழுக்கள் உருவாகி வருகின்றன. ஒரு காலத்தில் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு என்ற போர்வையை சொன்ன இந்த குழுக்கள் தற்பொழுது அந்த ஒரு 45-50 கிலோமீட்டருக்குள் தங்கள் ஆயுதங்களை உள்நோக்கி திருப்புகின்றன. காசாவின் பாதுகாப்புக்கு உதவுவதற்கு பதிலாக வன்முறை மூலம் ஒவ்வொரு குழுக்களும் தங்களுடைய கட்டுப்பாட்டை மக்கள் மீது திணிக்க முயல்கின்றன. பாலஸ்தீனத்தின் இவ்வளவு பெரிய வலி, பிரிவு, இவ்வளவு பெரிய சிக்கல், உயிரிழப்பு இருக்கின்ற மக்களை என்ன செய்வது என்பது தெரியாமல் இருக்கிறது. அந்த கட்டிடங்களை எப்படி கட்டுவது என்பது தெரியாமல் இருக்கிறது. யார் யாரெல்லாம் உதவி செய்ய போகின்றார்கள், என்ன அரசியல் லாபம் இருக்கிறது என்கின்ற சூழ்நிலையில் உள்ளூருக்குள் இருக்கின்ற குழுக்கள் தற்பொழுது அடிபடுகின்றன. அரசியல் ஆதாயத்திற்காக அடிபடுகின்றன.
நீண்ட காலமாக இஸ்ரேலின் முற்றுகைக்குள் இருந்த காசா ஒரு மூச்சு திணறல் நிறைந்த தனிமையில் இருந்த நிலைமையில் அவர்கள் அந்த சொந்த நாட்டுக்குள்ளே ஒரு பக்கம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தாலும் கூட பாதுகாப்பாக இருந்ததாக உணர்ந்தார்கள். ஏனெனில் அந்த போராளி குழுக்கள் உள்ளுக்குள்ளே இருந்து அந்த மக்களை பாதுகாத்தன, எதிரிக்கு எதிராக போராடின. மக்கள் உண்மையில இஸ்ரேலுடைய வான் தாக்குதலுக்கு தான் அஞ்சினார்கள். ஆனால் இப்பொழுது இந்த கும்பல்கள் அண்டை வீட்டாரின் துப்பாக்கிக்கு அஞ்சி கொண்டிருப்பதாக தெரிகிறது. இந்த கும்பல்களினால் மக்கள் தங்களுடைய அண்டை வீட்டாரின் துப்பாக்கிக்கு அஞ்சுகிறார்கள். ஆக்கிரமிப்பிலிருந்தும் உள்ளிருந்து வந்த பயம் தற்பொழுது பெருகி இருக்கிறது. ஆக்கிரமிப்பு இருக்கிற நேரம் வேறொரு பயம், ட்ரோன் வரும், விமானம் குண்டு வீசும் என்று. இப்ப உள்ளுக்குள்ளே இருந்து வருகின்ற பயம் பெருகி இருக்கிறது. காசா நகரத்தின் சஃப்ரா சுற்றுப்புறத்திலே பத்திரிகையாளர் சலே அல் ஜஃப்ராவி கொல்லப்பட்டது இந்த புதிய கட்டத்தின் மிகவும் அச்சுறுத்தும் அறிகுறிகளில் ஒன்றாக தற்பொழுது நிற்பதாக இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இது என்ன, உள்ளூர் மோதல்ல அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அப்ப பத்திரிகையாளர்கள் எப்படி, எல்லார்ட்டையும் ஆயுதம் இருக்குது, குழுக்கள் குழுக்களாக ஆயுதம் இருக்குது. ஆகவே ஹமாஸ் ஒரு பக்கம் இருக்க, இந்த ஆயுத குழுக்கள் எல்லாம் இப்பொழுது பிரிந்து பிரிந்து ஒவ்வொரு இடங்களில் இருக்கின்றன. அதனை இஸ்ரேல் தற்பொழுது முழுமையாக பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறது. ஒரு குழுவை பிடிச்சு அவர்களுக்கு பணம் கொடுத்து ஆயுதம் கொடுத்து உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தி சுட்டு நீங்களே சாகுங்கள் என்ற நிலைமைக்கு வந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப ஏற்கனவே நீண்ட காலமாக காசாவில் நடைபெறுகின்ற இஸ்ரேலின் அட்டூழியங்களை நீண்ட காலமாக ஆவணப்படுத்தி வந்த பத்திரிகையாளர் இப்பொழுது அல் ஜஃப்ராவி கொல்லப்பட்டது. 28 வயதுதான் அவருக்கு. மீண்டும் மீண்டும் அவர் கொலை மிரட்டலை எதிர்கொண்டார். ஆனால் இஸ்ரேலுக்கு ஆதரவான இவர்களால் ஆயுத குழுவால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இப்ப இஸ்ரேலிய IDF அல்லது ட்ரோன்களால் சுடப்படவில்லை, உள்ளுக்குள்ள ஆயுத குழுவால் சுடப்பட்டிருக்கின்றார். பாலஸ்தீனிய துப்பாக்கிதாரியால் சுடப்பட்டிருக்கின்றார். அவரது கொலை போரின் தொடர்ச்சியை வேறு வேறு வழிகளில் அம்பலப்படுத்துகிறது. இஸ்ரேல் பாலஸ்தீனியர்களை ஒருவருக்கொருவர் எதிராக திருப்பி இருக்கிறது, வெற்றியடைந்திருக்கிறது. இப்ப IDF இல்லாத போதும் அதன் ஆக்கிரமிப்பு, பயம் மற்றும் இரத்த களரி மீண்டும் ஒரு சுற்றை தற்பொழுது தூண்டியிருப்பதாக மக்கள் சொல்கின்றார்கள். இங்கே இஸ்ரேலினுடைய தர்க்கவாதம் தெளிவாக இருக்கிறது. அதாவது ஒரு நீண்ட காலமாக பழைய கொலனி உத்தியை அதை நம்பி இருக்கிறது. அதாவது என்ன, பிரித்து ஆட்சி செய்ய வேண்டும். இப்ப எங்க காஷ்மீர்ல நடந்தது, அது SRILANKA ல நடந்தது, அது சிங்களவர்களையும் தமிழர்களையும் பிரித்தது, காஷ்மீர்ல முஸ்லிம்களையும் இந்துக்களையும் பிரித்தது. எங்கெங்கெல்லாம் இந்த கொலனி ஆட்சி இருந்துச்சோ, பிரிட்டிஷ் கொலனி ஆட்சி இருந்துச்சோ, அங்கங்கெல்லாம் இப்பொழுது மக்களை பிரித்து ஆட்சி செய், உள் வன்முறையால் தூண்டு என்கின்ற ஒரு கொள்கையில தான் இந்த பிரிட்டிஷ்காரர்கள் இருந்தார்கள். அதைத்தான் இஸ்ரேல் தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறது. INDIA வும் அதைத்தான் தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறது. பிரித்து ஆள்வது. இந்த போராளி குழுக்களின் எழுச்சியை வளர்ப்பதன் மூலம் இஸ்ரேல் இரண்டு நோக்கங்களை அடைகிறது. ஒன்று, பாலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய அல்லது பாலஸ்தீனத்தினுடைய ஒற்றுமையை பலவீனப்படுத்துதல் மற்றும் அதன் சொந்த இராணுவத்தின் சுமையை குறைத்தல். சரி, சொந்த இராணுவம் போய் அடிக்க தேவையில்லை தானே. இது நேரடி செலவுகள் மற்றும் சர்வதேச விசாரணை பற்றியெல்லாம் இஸ்ரேல் யோசிக்க தேவையில்லை. ஆகவே காசா உள்ளிருந்து தொடர்ந்து ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது என்று இராணுவ ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள். காசாவில் இப்பொழுது அச்சத்தை பரப்புகின்ற ஆயுத கும்பல்கள் தாயகத்தின் பாதுகாவலர்கள் அல்ல, மாறாக இஸ்ரேலின் ஒத்துழைப்பாளர்கள் என்றே இராணுவ ஆய்வாளர்கள் எழுதுகின்றார்கள். வேறு பெயரில் அதன் ஆக்கிரமிப்பு தொடர்கிறது. போரின் பொழுது இஸ்ரேல் எப்பொழுதும் வெளிப்படையாக செயல்பட முடியாத இடத்தில் செயல்பட அவர்களுக்கு, இந்த குழுக்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இஸ்ரேல் அதிகாரம் அளித்தது, அதாவது பணம் கொடுத்தது, ஆயுதம் கொடுத்தது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு முழுமையாக பயிற்சி கொடுத்தது. இருப்பினும் அதன் நலன்களுக்கு சேவை செய்யும் பாலஸ்தீனியர்களுடனான இஸ்ரேலின் வரலாறு தெளிவாகவே இருக்கிறது. இப்ப அது அவர்களை பயன்படுத்துகிறது, பிறகு அவர்களை நிராகரிக்கிறது. இப்ப ஏற்கனவே உள்ள சூழ்நிலையில் இப்ப இஸ்ரேலின் நோக்கம் நிறைவேறியவுடன் அவர்கள் ஒதுக்கி தள்ளப்படுவார்கள் அல்லது நிராயுத பாணியாக்கப்படுவார்கள் அல்லது அழிக்கப்படுவார்கள், பாதுகாப்பு இல்லாமல் விடப்படுவார்கள். தனது சொந்த மக்கள் மீது துப்பாக்கியை திருப்புபவர் தன்னை சக்தி வாய்ந்தவராக நினைக்கலாம். ஆனால் அவரது விதி எப்போதும் ஒன்றுதான், பாவித்து விட்டு அவர்களை வெட்டி விடுவார்கள். இது எங்களுக்கு வரலாறு, பெரிய வரலாறு. அவரது மக்களால், வரலாற்றால் மற்றும் ஒரு காலத்தில் அவரை பயன்படுத்திய ஆக்கிரமிப்பாளர்களால் கூட இந்த குழு நிராகரிக்கப்பட்டுவிடும். இப்ப காசாவை பொறுத்தவரை விளைவுகள் பேரழிவை தருவதாகவே இருக்கின்றன. பாலஸ்தீனத்தின் நோக்கம் உயிர் வாழ்வை பற்றியது மட்டுமல்ல, எப்பொழுதும் கண்ணியம், நீதி மற்றும் சுதந்திரத்தை பற்றியது. இஸ்ரேலிய விமானங்கள் இப்பொழுது குண்டு வீசுவதில்லை. ஆயுதமேந்திய உள்ளூர் போராளி குழுக்கள் மக்கள் அஞ்சுகின்ற ஒரு சமூகத்துக்கு உள்ளே ஊடுருவி இருக்கின்றார்கள். தங்களுடைய ஊரை பயப்படுத்துகின்றார்கள், தெருக்களை பயப்படுத்துகின்றார்கள். தங்கள் சொந்த நலனுக்கும் இஸ்ரேலுக்கும் சேவை செய்கின்றார்கள். பிராந்திய வரலாறு இதற்கு சாட்சியா இருக்கிறது. லெபனான் முதல் ஈராக் வரை வெளிப்புற சக்திகள் எப்படி பலமுறை போராளிகளை சுரண்டி சமூகங்களை துண்டு துண்டாக பிரித்ததோ அதே போல காசாவில நடக்கிறது. இந்த சக்திகள் மிக அரிதாகத்தான் மக்களுக்கு சேவை செய்கின்றன. அவர்களின் விசுவாசம் எல்லாமே வெளிநாடுகளுக்காகத்தான். இப்ப இது இஸ்ரேல் தன்னுடைய விஷயத்தில் தெளிவாக இருக்கிறது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் பாலஸ்தீனியர்கள் முன்னுள்ள முக்கியமான விஷயம் என்ன? இருத்தலியல். காசா விடுதலையின் ஒரு பதாதையின் கீழ் ஒன்றுபடுவதற்கு பதிலாக போராளிகளால் ஆளப்படும் நிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு அத்தகைய குழுக்களை நியாயப்படுத்த மறுக்கும் வலுவான பொதுமக்கள் அவர்கள் மீது தாக்குதல்கள் திரும்புகின்றன. அரசியல் தலைமை ஆக்கிரமிப்பு, குண்டுவீச்சு மற்றும் முற்றுகை மூலம் மட்டுமல்ல, சமூக கட்டமைப்பை உடைக்கிறார்கள். சமூகத்தை உள் மோதலின் போர்க்களமாக மாற்றுவதன் மூலம் அழிக்கிறது, இந்த சமூகத்தை அழிக்கிறது இஸ்ரேல். இது மிக தைரியமாக நடக்கிறது. இஸ்ரேல் தனது மக்கள் ஆக்கிரமிப்பை எதிர்ப்பதற்கு பதிலாக ஒருவருக்கொருவர் சண்டையிடும் காசாவை கற்பனை செய்து கொண்டு மறைமுகமாக இந்த போரை நடத்துகிறது. ஆனாலும் பாலஸ்தீனியர்களுக்கு இன்னும் ஒரு தேர்வு இருக்கிறது. அவர்கள் போராளிகளின் பாதையை நிராகரிக்க வேண்டும். தங்கள் நோக்கம் எந்த பிரிவையும் விட பெரியது என்றும் கொள்கைக்கு மேல் அதிகாரத்தை வைத்திருப்பவர்களை விட வலிமையானது என்றும் மக்கள் உறுதிப்படுத்த வேண்டும். ஆனால் அதற்கு இன்னும் எத்தனை மக்கள் பலியாக போகின்றார்களோ தெரியவில்லை. இன்றைய உண்மையான ஆபத்து இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதல்கள் அல்ல, பாலஸ்தீன தேசியவாதத்தின் சாராம்சத்தின் மிகப்பெரிய குளறுபடியாகும். விடுதலை அனைவருக்கும் சொந்தமானதாக இருக்க வேண்டும் என்று ஆய்வாளர்கள் எழுதுகின்றார்கள். ஒருபோதும் சுதந்திரம் அல்லது மனித கண்ணியத்தை விலையாக கொடுக்க கூடாது என்ற நம்பிக்கை நிலையற்ற ஒரு போர் நிறுத்தம் இருந்த போதிலும் இன்று கூட இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது 3 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ச்சியாக நேரடியாக துப்பாக்கிச் சூடு நடத்துகின்றார்கள். ஆனால் எல்லையை விட்டு வெளியில வந்து விட்டார்கள் IDF. ஆனாலும் கூட உள்ளுக்கு இருக்கின்ற நிலைமை மிக மோசமானதாக இருக்கிறது. காசாவுக்கும் எகிப்துக்கும் இடையிலான ரஃபா கடவையை மக்கள் நடமாட்டத்திற்காக திறப்பது தொடர்ந்து தாமதமாகும் என்று இஸ்ரேல் சொல்கிறது. காசா போர் நிறுத்தம் முறிந்தால் ஹமாஸை தோற்கடிக்க ஒரு விரிவான திட்டத்தை தயாரிக்குமாறு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இராணுவத்திடம் சொல்கின்றார். ஹமாஸ் மேலும் 2 இஸ்ரேலிய கைதிகளின் எச்சங்களை திருப்பி அனுப்பியிருக்கிறது. ஆனால் இடிபாடுகளுக்கு அடியில் புதையுண்ட உடல்களை கண்டுபிடிக்க சிறப்பு உபகரணங்கள் மற்றும் உதவி தேவைப்படும் என்று ஹமாஸ் சொல்கிறது.
2023 அக்டோபர் முதல் இஸ்ரேலின் காசா மீதான போரில் குறைந்தது 67,938 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 1,70,169 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இஸ்ரேல் திரும்பும் ஒவ்வொரு இறந்த இஸ்ரேலியர்களுக்கும் 15 பாலஸ்தீனியர்களின் உடல்களை ஒப்படைக்க இஸ்ரேல் முன்வந்திருக்கிறது. ஆனால் இடிபாடுகளின் குவியல்களுக்கு அடியில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் காணாமல் போன உடல்களை தேடுவதற்கு மட்டுமல்லாமல் 7 நாட்களாக காசா நகரத்தை சுற்றி வந்ததாக அங்குள்ள தொண்டு நிறுவனங்கள் சொல்கின்றன. மிகப்பெரிய அழிவுகளாக இருக்கிறது. எங்கு சென்றாலும் கண்ணுக்கு தெரிந்தவரை அழிவுதான். தாக்கப்படாத அல்லது கடுமையாக சேதமடையாத அழிக்கப்படாத ஒரு வீடு கூட இல்லை. இந்த சூழ்நிலையில் உள்ளுக்குள்ளே இருக்கின்ற மக்கள் நிறைய விலைகளை கொடுக்க வேண்டி இருக்கிறது. சண்டை இன்னும் முடிவடையவில்லை. ஆனால் ஒன்று தெளிவாக இருக்கிறது, நம்மீது கை வைப்பவர்கள் மிகப்பெரிய விலையை செலுத்துவார்கள் என்று நெத்தன்யாகு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தற்போது காசா மக்களுக்குள்ள பிரச்சனை உள்ளுக்குள்ளே ஆயுத குழுக்களின் அச்சுறுத்தல். இதை எவ்வாறு அவர்கள் தாங்க போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய விடயம். மிகப்பெரிய விலையை காசா மக்கள் கொடுக்க வேண்டி வரும் என்று ஆய்வாளர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.